ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் தாரணி பவிஷ். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? தீபாவளி ஸ்பெஷல் குலோப் ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்தாச்சு. குலோப் ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குலோப் ஜாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து நல்லா விளக்கி கழுவி காய வச்சுட்டு அதை துணியை வச்சு நல்லா தொடச்சிடணும். அப்படின்னா தான் குலோப் ஜாம் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஆல்ரெடி கழுவி மேலே வச்சுருந்த சமரம் தான், இருந்தாலும் மறுபடியும் ஒரு டைம் நல்லா விளக்கி கழுவிட்டோம்னா அதில் எதுவும் தூசி எதுவும் இருந்துச்சுனாலும் போயிடும், குலோப் ஜாம் கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. இதை நல்லா ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துடணும். ஈரத்தை ஃபுல்லாக தொடச்சிடணும், ஒரு சொட்டு ஈரம் கூட இருக்கக்கூடாது. அடுத்து சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நான் வந்து 1/2 கிலோ குலோப் ஜாம் மாவு பாக்கெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. 1/2 கிலோவுக்கு 2 லிட்டரு தண்ணி அளவு ஊற்றுறேன். 2 லிட்டரு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் ஜீனி போடணும். ஜீனி நான் 2 கிலோ போடலாம். நான் எங்கள் இனிப்புக்கு 1.5 கிலோ போதும், அதனால நான் 1.5 கிலோ போட்டிருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தேவைக்கான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. ஜீனி போட்டதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டி விட்டிங்கன்னா தான் அடியில் ஜீனி கரையும், இல்லைன்னா அப்படியே பிடிச்சிரும். நீங்கள் கிண்டிட்டு எந்த அளவுக்கு கிண்டி விட்றீங்களோ அந்த அளவுக்கு அடியில் ஜீனி பிடிக்காமல் சுகர் சிரப் ரெடியாகும். நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். எனக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால நான் ஏலக்காய் சேர்க்கல. உங்களுக்கு வேணும், உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் தட்டி நல்லா இல்லைன்னா பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடைசியில் எப்படியா இருந்தாலும் ஜீனியில் தூசி இருக்கும், அதனால அது ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி ஃபில்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க தூசியெல்லாம் ஃபில்ட்ரு ஆயிரும். அடுத்து குலோப் ஜாமுக்கு மாவு எப்படி பிணையிறதுன்னு பார்க்கலாம். நான் எம்டிஆரோட குலோப் ஜாம் மிக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். அரை கிலோ 120 ரூபான்னு டிமார்ட்டில் தான் வாங்கினேன். உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. இப்போ இந்த அரை கிலோ குலோப் ஜாம் மாவையும் நான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணைஞ்சிங்கன்னா தான், ஒரே இதாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொல கொலன்னு போயிடும். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் பிணைஞ்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பிணையிறது சாஃப்டாக பிணையணும். ரொம்ப அழுத்தி பிணைஞ்சிங்க அப்படின்னா சப்பாத்தி மாவு பிணைய அளவுக்குலாம் பிணையக்கூடாது. லைட்டாக மெதுவாக தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சிங்க அப்படின்னா கரெக்டாக வரும். இன்றைக்கி எங்கள் ஊரில் எல்லாம் மழை. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்டு? காலையில் எந்திரிச்சதுலேருந்து மழை, சரியான மழை பெஞ்சிட்ருக்கு.
பிணைஞ்சு வச்சுருக்க மாவை ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஊறிடும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும், கரெக்டான பதமாக இருக்கும். மாவு உருண்டை பிடிக்கிறப்பையும் கரெக்டாக மெதுவாக பிடிக்கணும்.
இந்த அளவுக்கு சுகர் சிரப்பு கொதிக்கணும். அப்படின்னா தான் ஜீராவில் குலோப் ஜாம் ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சிடணும் ஜீராவை. அதுக்கப்புறம் தான் குலோப் ஜாம் எடுத்து அதில் போடணும்.
குட்டி குட்டியாக அடுத்து பால் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக பொரித்து எடுத்துடலாம்.
இந்த அளவுக்கு விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கணும்.
நானும் அம்மாவும் கொஞ்ச நேரம் நிறைய இருந்தனால ஆளு கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்.
இதே மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு சாஃப்டாக உருட்டி எடுக்கணும். உருட்டுறப்பையும் விரிசல் விடாமல் உருட்டணும். அப்படின்னா தான் பொரிச்சு எடுக்கிறப்பையும் விரிசல் இல்லாமல் வரும். உருட்டுறப்ப விரிசல் விட்டுச்சு அப்படின்னா பொரிச்சு எடுக்கிறப்பையும் விரிசல் விழுவும். ஜீரோவில் போட்டோன்னே ரொம்ப கரைஞ்சி போயிடும். எல்லா மாவையும் உருண்டை உருட்டி எடுத்து வச்சாச்சு. நான் அடுத்து பொரிச்சு எடுத்துடலாம்.
வாணலி அடுப்பில் வச்சுட்டு வாணலி சூடானதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும், ரொம்ப சூடாகிடக்கூடாது. மிதமான சூட்டில் இருந்துச்சுன்னா தான் கருகாமல் கரெக்டாக வரும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு பொரித்து எடுத்து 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 அதுக்குள்ளே அந்த சுகர் சிரப்பு ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் இதை எடுத்து அதில் போட்டு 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 வச்சிங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊறுச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான குலோப் ஜாம் பதம் வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விரிசல் இல்லாமல் குலோப் ஜாம் கிடைக்கும். எனக்கு.
குலோப் ஜாம் இப்படி தான் வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா விரிசல் இல்லாத குலோப் ஜாம் உங்களுக்கும் கிடைக்கும்.
தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எல்லாருமே கீழேருந்து ஃபஸ்ட்டு தேய்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு மேலேருந்து இப்படியே தேய்ச்சி கொண்டு வரணும். இப்படி இந்த சைடு ஃபுல்லாக தேய்ச்சிங்க அப்படின்னா உள்ளே ஃபுல்லாக போகும். நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கன்னா உள்ளே கரெக்டாக உள்ள ஹேரில் எல்லாம் போகும். இப்படியே தேய்க்கணும். இப்படியே தேய்ச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த சைடு தேய்ச்சிட்டு இப்படி கொண்டு வந்துடணும். சைடில் ஃபுல்லாக இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 இப்படி மேலேருந்து இப்படியே தேய்ச்சி கொண்டு வரணும் நீங்கள் கீழே. அப்படின்னா தான் உள்ள ஹேரில் எல்லாம் உள்ளே போகும். நம்ம மேலால் தேய்ச்சோம் அப்படின்னா உள்ளெல்லாம் எண்ணெய் போகவே போகாது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி கீழே கொண்டு வரணும். நான் தேய்க்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி தான் தேய்க்கணும். அப்படின்னா தான் முடி நல்லா வளரும். நான் வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் தேய்க்கிறேன். ஆட்டின தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், பியூர் தேங்காய் எண்ணெய், எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத தேங்காய் எண்ணெய். நுனியில் ஊற்றி தேய்க்கிறதுக்கு இப்படி நல்லா எண்ணெய் இப்படி பண்ணிவிட்டு நுனி முடியை கொண்டு வந்து இப்படி வச்சு இப்படி தேய்க்கணும். அப்படின்னா தான் நுனி முடிக்கும் நல்லா எண்ணெய் இதாகும். தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இப்படியே நல்லா மசாஜ் பண்ணிங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக தலையில் இறங்கிரும். இப்படியே பண்ணணும் நீங்கள். அப்படின்னா தான் தலையில் ஃபுல்லாக எண்ணெய் இறங்கும். இப்படி நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் இப்படி கொண்டை ரொம்ப கிச்சனு போட்டிங்க அப்படின்னா முடியை ஃபுல்லாக இழுத்து எல்லா முடி அத்துரும். அதனால லைட்டாக இப்படி போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்படி தான் நான் கொண்டை போடுவேன். இப்போ போய் குளிச்சுட்டு வந்துடலாம். குளிச்சுட்டு வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு, வாங்க போகலாம்.